அக்கா, என் பிள்ளைய இப்படி நான் தொலைச்சிட்டேனக்கா. என் பிள்ளைய நான் எங்கே போய்க்கா தேடுவேன்?
இது நெட்டவள்ளி இப்போ எழுதி என்னட்டி பிரயோஜனம்? ஆ, ஒரு வயசு பிள்ளைய எப்படி பார்க்கணும்னு உனக்கு தெரியாது? ஆ, இப்படி தொலைச்சிட்டு நிக்கியட்டி. சரி, இப்போ நான் ஒன்றும் ஆவலை, இப்போ நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம் நெட்டவள்ளி, கவலைப்படாத, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாட்டி, நாங்கள் இருக்கோம் உனக்கு.
சரி டி, இப்போ வள வள வளன்னு போய் பேசாம போய் பிள்ளையை தேடுற வழியை பார்ப்போம். நம்ம மொத்தமாக சேர்ந்து தேடினா சரிப்படாது, அதுக்கு நமக்கு நேரமும் இல்லை. நம்ம வந்து ரெண்டு இதாக பிரிஞ்சே தேடுவோம் டி, வாங்க.
சரி ஆச்சி, வாங்க போவோம்.
ஆச்சி, இப்படி நடந்து நடந்து காலு ரொம்ப வலிக்காச்சி. ஆமாட்டி, நானே இழுத்து இழுத்து லம்பி லம்பி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன். நிம்மி பிள்ளை எங்கே தான் போய் தொலைஞ்சுதாப்பா தெரியல. நிம்மி, ஏட்டி நிம்மி, ஏட்டி பாட்டி எங்கிட்டி இருக்க நிம்மி?
நிம்மிமா வந்துரு நிம்மி.
ஆச்சி, இந்த பிள்ளை கிடைச்சிடலாச்சி. பிறகு நெட்டவள்ளி என்னை பொண்ணையே போட்டுருவாச்சி. நம்ம தான் இந்த டூர் பிளானே போட்டோம். நம்ம மட்டும் டூர் பிளான் போடலன்னா அந்த பிள்ளை வீட்டிலேயே இருந்திருக்கும். என்னாச்சு செய்யுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்காச்சி. வீட்டு நீ ஒன்றும் பயப்படாதடி, இந்த பிள்ளை இங்கே தாண்டி சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது ஏதாவது ஃபோட்டோ கிட்ட எங்கனையா எடுக்க போயிருக்கோம். அது சரியான திமிரு பிடிச்ச பிள்ளை. கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இந்த பிள்ளை சீக்கிரம் கிடைக்கணும். வீட்டு எங்கே பாரு, இங்கே பாரு, சீக்கிரம் பாரு.
ஏன் நிம்மி, ஏட்டி எங்கே இருக்க நிம்மி?
ஏ நிம்மி, எங்கே இருக்க? ஏ நிம்மி, காது கேட்கா உனக்கு?
இங்கே வாட்டி, அம்மா உன்னைய நல்லபடியாக பார்த்துக்கிடுதேன்டி.
நிம்மி, ஏ நிம்மி, நிம்மி.
அம்மா ஊருக்கே வந்துருக்க கூடாதுடி, தப்பு பண்ணிட்டேன்டி. இங்கே வாட்டி நிம்மி. ஐயோ ஐயோ.
ஆண்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நிம்மியை கண்டுபிடிச்சி தர்றது என் பொறுப்பு.
யாச்சி யாச்சி, அங்க பாருங்க ஆச்சி, ஆச்சி அங்க பா. எம்மா யாத்தா இவனா? என்னடி என்னடி என்னடி? யாத்தாடியோ போச்சா, இவனா வந்தா? எட்டி எட்டி, எனக்கு ரொம்ப பயமா மாட்டி ஓடிடுவோம் வரதுக்குள்ள. நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? நான் முன்னாடியே சொன்னோம்ல இங்க வராதீங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, அந்த பிள்ளை தொலைஞ்சிட்டுல. இன்னும் என்னென்ன பிரச்சனைலாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. ஒழுங்கு மரியாதை இப்பவே இந்த ஊரை விட்டு போயிடுங்க, போயிடுங்க, போயிடுங்க. இதான் நான் உங்களுக்கு கடைசியே கொடுக்க வார்னிங். இது எங்கிட்டி மறைஞ்சிட்டா? இது மறைஞ்சிட்டாண்டி. ஆச்சி, எனக்கு மயக்கமா வருதாச்சி.
ஹோ ஹி ஹா சூ டா. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா. இதுக்கு தானடி நான் உன்னை அந்த ஊர்லேருந்து வர வச்சேன். உன்னை இனிமே பழி வாங்காமல் விட மாட்டேன்.